அப்பாடி, ஒரு வழியாக சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு. ரெண்டு நாளாக வீட்டில் சின்ன பொண்ணு இல்லாதனால வீடு வீடு மாதிரியே இல்லை.
ஆமாம்மா, இப்போதான் ஒரு வழியாக சமாதானம் பண்ணி அவளை கூப்பிட்டு வந்துனுக்குறேன். வேற ஏதாவது பஞ்சாயத்து இழுத்து விட்டுரு போறீங்கம்மா, அதுக்கப்புறம் என்னாலலாம் போய் சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வர முடியாது, பார்த்துடுங்க.
சரிப்பா சரி, எதுவும் பஞ்சாயத்தெல்லாம் இழக்கிறதில்ல, நீ அமைதியாக இரு. இதுக்கு மேலே சின்ன பொண்ணெல்லாம் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா. சரி, பொங்கலுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும், சீக்கிரம் ரெடியாகுங்க. போய் சின்ன பொண்ணுக்கிட்ட சொல்லிடு என்ன.
சரிம்மா, சொல்லிடுறேன்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
இந்தாங்க அத்தை டீ.
என்னடா இது, சின்ன பொண்ணுன்னு சொன்னதுக்கு டீ எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டா. சரி, கோவமாக தான் இருப்பா போலது, பார்ப்போம். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
இந்தாங்க அத்தை சாப்பாடு சாப்பிடுங்க.
என்னடா இது லாஜிக் இது? சின்ன பொண்ணுன்னு சொன்னா டீ எடுத்துட்டு வரா, சின்ன பொண்ணுன்னா சாப்பாடு எடுத்துட்டு வரா, என்னன்ட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் விட்டு கூப்பிட்டு கேட்டுருவோம். சின்ன பொண்ணு இங்க வாங்க. இப்போ எதுக்கு சின்ன பொண்ணு இவ்வளோ கோவமாக்கற? என்ன செஞ்சுட்டுன்னு இவ்வளோ கோவமாக்கற சொல்லு பார்க்கலாம்.
என்ன அத்தை எதுவும் தெரியாத மாதிரி என்கிட்ட கேட்குறீங்க?
சொல்லுமா, சொன்னாதானே தெரியும்.
கடுகு டப்பாவில் நூறுரூபா வச்சுருந்தேன், அதையே காணும். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் ஆயிரம் ரூபாய் வச்சுருந்தேன், அதையும் காணும். அதுக்கப்புறம் என் புடவை கடியில் நானூற்றம்பது ரூபா வச்சுருந்தேன், அதையும் காணும். எங்கே அந்த பணமெல்லாம்?
ஏ சின்ன பொண்ணு, என்ன நீ சந்தேகப்படுறியா?
நான் சந்தேகப்படலை, எங்கே போச்சு பணம்னு தான் கேட்குறேன்.
அண்ணி வந்துட்டீங்களா? எப்போ வந்தீங்க?
நாத்து கொஞ்ச நேரம் அமைதியாரு, நானே கோவத்தில் இருக்கிறேன்.
அம்மா என்னாச்சுன்னா ஏன் அண்ணி கோவமா இருக்கிறாங்க? அது ஒன்றும் இல்லைம்மா, உங்க அண்ணி அங்கங்கே பணம் வச்சிருந்தாலும் பணத்தை காணும்னு சொல்லி எனக்கிட்ட கேட்குறாம்மா. அட இதை கேட்டிருந்தா நானே சொல்லியிருப்பேனே அண்ணி.
கடுகு டப்பாவில் வச்சிருந்த நூறுரூபாய் என்ன செஞ்ச?
கடுகு டப்பால அந்த நூறுரூபாய் எடுத்துன்னு போய் ஐப்ரோ செஞ்சுட்டு வந்தேன்.
சரி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்த பணம் என்ன பண்ண?
அதுவா நீ ஃபேஷியல் பண்ண.
சரி, அப்புறம் அந்த புடவை கடியில் வச்சிருந்தேன் அந்த பணம் என்ன செஞ்ச?
அந்த பணம் எடுத்துன்னு போய் ஹேர் கட் பண்ணிட்டு வந்த நீ.
அத்தை வாயை மூடுங்க போதும், வாய்க்குள்ள ஈகி தூந்துரு போகுது. பார்த்துக்கோங்க உங்க பொண்ணு என்ன வேலை செஞ்சிருக்குதுன்ட்டு. ச்சே.
ஏண்டி அவ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் எடுத்துட்டு போய் இப்படி ரெண்டே நாள்ல இவ்வளோ பணத்தையும் காலி பண்ணிட்டே பரவாயில்லையா? இங்க பாருங்கம்மா, இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கே நான் வரமாட்டேன், அப்புறம் ஃபோனும் பேச மாட்டேன் உங்க ரெண்டு பேத்துக்கிட்டுங்க, பார்த்துடுங்க. ஏடி கொஞ்சமான தப்பு செஞ்சுட்டுன்னு கொஞ்சமான ஃபீல் பண்றியா? நான் ஏன் ஃபீல் பண்ணோம்? என்னுடைய உரிமையை நான் கேட்டேன், நீங்க யாரும் பணம் கொடுக்கல. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா எங்கேயாச்சும் பணம் இருக்குமான்னு தேடினேன். அதுக்கப்புறம் அண்ணியை வச்சிருக்குதா இருந்து தெரியுமா, இல்லை நீ வச்சிருக்குன்னு தெரியுமா? எடுத்துட்டு போய் ஜம்முன்னு பார்லர்லாம் செலவு பண்ணிட்டேன். இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடு, ஆன்லைனில் சாரீ புக் பண்ணுக்கிற, அது வேணும் எனக்கு. சரி சரி, வாய் அப்படியே பொழந்துட்டு இருங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் Amma ponnu channel subscribe பண்ணிடுங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, வீடியோ வந்து அடிக்கடி போட முடியாது, பொங்கல் வேலை இருக்கிறதுனால ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை மூணு நாளைக்கு ஒரு வாட்டி வீடியோ வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க ஃப்ரெண்ட். Okay bye.